Kumbakonam அருகே விளாத்தாம் கண்டம் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். கும்பகோணம் அருகே விளாத்தாம் கண்டம் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் தியாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கலந்து கொண்டு எழுபத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்தராஜ், சிவகுமார், சோழபுரம் பேரூராட்சி தலைவர் கமலா செல்வமணி, பேரூராட்சி செயலாளர் செஃப்ருதீன், பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜி செல்வமணி, ஒன்றிய பொருளாளர் பவுன்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் நேரு, மாவட்ட பிரதிநிதி இஸ்ரோல், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சங்கர், இன்றைய பிரதிநிதி வெள்ளிமலை அத்தியூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்ஷலா அறிவழகன், வானம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.